சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐந்து லட்சம் வரை வந்து வட்டி இல்லா கடன் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அது எப்படி நம்ம பெறணும், இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, என்ன தகுதிகள் வேணும், எப்படி இந்த அமௌண்ட்டை வாங்குறது, யாருக்கு இந்த அஞ்சு லட்சம் கொடுக்குறாங்க அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா கேட்டாலுமே யாருமே கொடுக்கறதில்ல. ஆனால் ஒன்றிய அரசு பார்த்திங்கன்னா ரூபாய் ஐந்து லட்சம் வந்து வரை வட்டி இல்லாமல் உங்களுக்கு கடனாக வந்து கொடுக்குறாங்க. லக்பதி திதி யோஜனா அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசு ஒவ்வொருத்தருக்குமே ரூபாய் ஐந்து லட்சம் வரை வட்டி இல்லாத கடனை வந்து கொடுக்குறாங்க. இந்த திட்டம் எப்போ தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அதாவது போன வருஷம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் வந்து இந்த திட்டம் என்கிறது தொடங்கப்பட்டது ஒன்றிய அரசால். அந்த ஐந்து லட்சம் வரை வந்து கடன் பெறதுக்கான தகுதிகள் என்னென்னா, உங்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களோட ஆண்டு வருமானம் வந்தது வருஷத்துக்கு மூன்று லட்சத்திற்கும் குறைவாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு தகுதிகள். அண்ட் தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, பேன் கார்டு, வருமான சான்று, வங்கி பாஸ்புக், அப்புறம் உங்களோட மொபைல் நம்பர். இதுதான் வந்து முக்கியமான ஆவணங்கள். இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னாவே போதுமானது. அண்ட் இது எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் விண்ணப்பிச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆஃப்லைன் மூலமாகவும் சம்மந்தப்பட்ட அலுவலகத்துக்கு போயிட்டு தேவையான ஆவணங்களோட சமர்ப்பித்து விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்லன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ லக்பதி யோஜனா அப்படின்ற வெப்சைட்குள்ளார போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக சொல்ல போகணுன்னா இந்த லக்பதி திதி யோஜனா அப்படின்ற திட்டம் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு தான் இந்த அஞ்சு லட்சம் ரூபாய் வரையும் வந்து வட்டி இல்லாத கடன் கொடுக்குறாங்க. ஆண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியாது. ஆனால் நீங்கள் ஓனாக வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களோட உங்கள் ஒய்ஃப் இல்லைன்னா உங்களுக்கு கொ குழந்த இருக்குது அப்படின்னா, பெண் குழந்தைகள் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா அவங்க வந்துட்டு இந்த திட்டத்தில் இணைஞ்சு பயன்பெறலாம். முக்கியமாக இந்த திட்டம் எதற்காகனா யாரெல்லாம் சுயமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ பெண்கள், அவங்கள முன்னேற்றணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் வட்டி இல்லாமல் உங்களுக்கு அஞ்சு லட்சம் வந்து நாங்கள் கொடுக்குறோம், அது மூலமாக நீங்கள் பயன்பெறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த திட்டத்தில் இணையறதுக்காக ஒரு வரைமுறை மட்டும் இருக்குது. இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னு நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சுய உதவி குழு, இந்த குழுவில் வந்து நீங்கள் இணைஞ்சிருக்கணும். இந்த எஸ்ஹெச்ஜின்னு சொல்லக்கூடிய குழுவில் இணைஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து கடன் வந்து பெற்றுக்க முடியும். அண்ட் நீங்கள் விண்ணப்பிக்க போகும்போது இந்த குழுவில் இணைஞ்சதற்கான அந்த டாக்குமெண்ட்டையும் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா போதுமானது, ஈஸியாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ யாரெல்லாம் வந்து சுயமாக நான் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.